நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. நம்முடைய மனம் அவ்வப்போது கொந்தளிக்கிறது. ஏதாவது கோபம் தரும் நிகழ்ச்சியாக இருக்கலாம், எரிச்சல், பயம், துன்பம், ஏதோ ஒன்று, ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கலாம், யாரேனும் நம்ம ஏசி இருக்கலாம், நம்மால் ஜீரணித்துக் கொள்ள முடியாத ஒன்று கண்முன்னே நடக்கலாம். இப்படி எதனாலும் நம் மனம் தடுமாறி கொந்தளிக்கிறது. பின்னர் அது எப்படி இயல்பு நிலைக்கு திரும்ப வரும்? இதுதான் கேள்வி. கேள்வியிலேயே நல்ல வேளை ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், இயல்பு நிலைக்கு திரும்ப வந்துவிடும். அது கேள்வியிலேயே உள்ளது. அதான் உண்மையும் கூட. தண்ணீரை கொதிக்க வைக்கிறோம், வெந்நீராகிறது. வெறுமனே விட்டாலே அது திரும்ப தண்ணீர் ஆகிவிடும். நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அதே போல மனமும் தானே நேரம் போக போக ஆறிவிடும், கொந்தளிப்பு அடங்கிவிடும். அதுதான் மனதுக்கே உண்டான இயல்பு. கொந்தளித்துக் கொண்டே இருப்பது இயல்பு அல்ல. சாந்த நிலையில் இருப்பதுதான் இயல்பு. ஆகவே முதலில் உறுதியாக நம்ப வேண்டும், தானே இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆனால் அது திரும்புவது தனி மனிதனை பொறுத்து மாறுபடலாம், நேரம் மாறுபடலாம், எந்த அளவு கொந்தளித்தது என்பது மாறுபடலாம். அதை ஒரு ஒரு வாரம் கழித்தோ பத்து நாள் கழித்தோ திரும்ப நினைக்கும் போதும் மீண்டும் தடுமாறுகிறதா அல்லது சாந்தமாகிவிட்டதா என்பதை கண்டு மாறுபடலாம். இதை போல் மாறுதல்கள் இருக்கலாம். ஆனால் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். திரும்புவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சற்று சீக்கிரமே திரும்ப வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? கொந்தளிக்காமலே இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஒருத்தருக்கு வயது ஐம்பதுன்னு வைத்துக் கொள்வோம். சட்டென்று கொஞ்சம் உயரமான படிக்கட்டுகள் ஏற வேண்டும். சோளிங்கருக்கோ திருப்பதிக்கோ செல்கிறார். நல்ல உயர படிக்கட்டு.
அது காலை தூக்கி வைத்தாலே ஏறுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. அப்போதை எளிதில் ஏறுவதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டால் ஓரளவு தான் செய்ய முடியும். ஆனால் தினப்படியே கால் தசைகள் வலுவாக இருப்பதற்கு அவர் உடற்பயிற்சி செய்திருந்தால் அப்போது மலையேற வரும்போதும் அது எளிதாக இருந்திருக்கும். அதனால் ஒன்று புரிகிறது, அந்த சமயத்தில் சரிப்படுத்துவதற்கு என்ன பண்ணலாம் என்பதை விட தினப்படியே அந்த மனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கு ஏதாவது செய்திருந்தால் இந்த எரிச்சல் படும் நேரம் வரும்போதும் அது படாது. எரிச்சலை தவிர்க்க முடியும், குறைக்க முடியும், சீக்கிரமே திரும்பி இயல்பு நிலைக்கு வரும். அதனால் இது எப்போதும் பழக வேண்டியதுதான் நல்லது. அது பிராணாயாமமாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், அது அந்த சமயத்தில் போய் கோபம் வந்த பிற்பாடோ எரிச்சல் வந்த பிற்பாடோ செய்ய முடியாது. பண்ணலாம், அப்போது கூட ஒரு பத்து பிராணாயாமம் பண்ணலாம், ஓரளவுக்கு திரும்பும். ஆனால் எப்போதும் பண்ணி கொண்டிருந்தால் பலன் நன்றாக இருக்கும். மற்றொன்று, மனதுதானே எல்லாமே, நினைப்பதற்கு வேண்டிய கருவியே அதுதான். அதுவே தடுமாறி போகுமானால் எதை சொல்லி அதை சரிப்படுத்த, இதுதான் நமக்கு ஐயமாக இருக்கும். மனத்தை காட்டிலும் புத்தி இருக்கிறது, அதான் நம்ம அறிவு. ஆத்மாவுக்குண்டான அறிவு மனத்தை விட வலியது. கண்டிப்பா நம்ம புத்தியை கொண்டு மனமே நீ கலங்காதேன்னு சொல்ல முடியும். ஒருத்தரை திருத்துவதற்கே யாரும் இல்லை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டார் என்றாலே அவரை திருத்த முடியாது. முதலில் ஓ இன்னார் சொன்னார் அவர் கேட்பார்னு தெரிய வேண்டும். அப்பதான் திருத்தலாம்ங்கிற நம்பிக்கையே வரும். அதப்போல் மனம் அறிவுக்கு உட்பட்டது, அறிவை தாண்ட முடியாது. அறிவும் ஆத்மாவுடையது. அப்படின்னா அறிவை காட்டிலும் வலியவர் ஆத்மா, அதான் நான், நீங்கள். அதனால் மனம் கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடும், யாருடைய கட்டுக்கும் வராது என்று தவறாக நினைக்க வேண்டாம். வரும். எப்போதும் பயிற்சி எடுத்தால் இயல்பு நிலைக்கு சீக்கிரம் திரும்பும். கடைசி, கொந்தளிக்காமலே இருக்க முடியுமா? முடியும், ஆனால் சற்று கடினம். அதற்கென்றே பழகி இருந்தோம் என்றால், ஓரளவுக்கு யோக நிலையை அடைந்து விட்டால் நடக்கும் எதிலும் பற்று குறைந்துவிடும். நடப்பதில் பற்று இருந்தால் தான் மனம் கொந்தளிக்கும். இல்லை என்றால் உலகத்தில் எத்தனையோ நடக்கிறது, அதெல்லாம் பார்த்தா நாம் கொந்தளிக்கிறோம். நம்முடையதுன்னு வரும்போது தானே கொந்தளிப்போம். அந்த பற்றற்ற தன்மை அடைய அடைய மனம் தடுமாறுவது, எரிச்சல் படுவது தன்னிடையே குறைந்துவிடும். அது ஒரு விஷயமாகவே படாது. அதுதான் இறுதி நிலை. ஆனால் அது அவ்வளவு எளிய நிலை அல்ல. முயற்சி செய்யலாம். அதை காட்டிலும் இயல்பு நிலைக்கு திரும்புவது எப்படி, தடுமாறும் போது குறைவாக தடுமாறுவது எப்படி, அதனால் மற்ற செயல்கள் பாதிக்காமல் இருப்பது எப்படி, அதைத்தான் முயற்சிக்க வேண்டும். பிராணாயாம பயிற்சியும் தியான பயிற்சியும் உண்மையை உணர்தலும். இது எதனால் நடக்கிறது? நாம் ஒரு கற்பனை உலகத்தில் இருந்தால் மனம் கொந்தளிக்கும். உண்மை உலகத்தில் வாழ வேண்டும். இவ்வளவுதான் நடக்கும், இது நடக்காது என்பதை உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னது நடக்க வேணும்னு ஆசை இருந்தால் அதுக்கு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பொறுமை வேண்டும். இவை இருக்குமானால், உண்மை அறிவு ஏற்பட்டு விடுமானால் மனம் ரொம்ப வலியது, அது லேசில் தடுமாறாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.